ஹாய் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலையில் இருக்கிற மான் பார்க்கில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து எங்கேயுமே இல்லாத அளவுக்கு மான்கள் வந்து சுதந்திரமாக நடமாடி திரியும். அதுகளுக்கு தேவையான சாப்பாடுகள் எல்லாம் வந்து ஒரு கிளப்பால் வந்து வழங்கி கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க, எவ்வளவு மான்கள் எவ்வளவு மான்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி, அதுவும் சுதந்திரமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அங்கே தான் நாங்கள் இப்போ போயிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மான்களுக்கு தேவையான உணவுகள் அனைத்தும் வந்து ஒருத்தர் வந்து கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கார். அதாவது மரக்கறி கடை சந்தைகளில் இருந்து மான்களுக்கு தேவையான மரக்கறி அனைத்தும், மரக்கறி பழங்கள் அனைத்தும் கொண்டு வந்து ஒருவர் மான்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட கேட்போம், இந்த மான்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாம் யார் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
வாங்க ஃப்ரெண்ட் ஆகும், வாங்க ஃப்ரெண்ட் ஆகும். சரி சரி, போயிட்டு போயிட்டு அது அந்த போயிட்டு.
இதுக்கு சாப்பாட்டுக்கு அங்கே யார் செலவழிக்கிற?
ரோட்டரி கிளப் சம்பளம் தருது.
ஆ ஆஹா, நீங்கள் மார்க்கெட்லேருந்து எடுத்து வர என்ன?
மார்க்கெட் எல்லாம் முதல்ல
பிள்ளைங்க இல்லை?
செக்ரட்டரி சேர்மன் ஆக்களும் இப்போ கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணினது நாங்கள் தான்.
ஆ ஓ, முதல் இந்த இதால தானே செய்தது என்ன, கிளப்பால தானே?
ரோட்டரி கிளப் தான் இதை மரம் முழுக்க வச்சு இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க.
ஓ, எல்லாமே என்ன.
ஓ நோ.
ஆகவே ட்ரிங்கோ வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. இயற்கையில் உள்ள மரங்களோ மிருகங்களோ அனைத்தையும் பாதுகாக்க வேண்டியது எமது கடமை. அதனால இயற்கை வளத்தை பாதுகாப்போம், இயற்கையில் வாழ்கிற மிருகங்களையும் பாதுகாப்போம். நன்றி.